கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியானத்தின் தலைப்பு நோவாவுக்கோ கிருபை. ஆதியாகமம் ஆறு எட்டு. நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. கிருபை என்பது கர்த்தரின் நாமம். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் ஒவ்வொருவருக்கும் அவர் ரட்சிப்பை அருளுகிறார். பிதாவாகிய தேவன் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவோடு கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று எபேசியர் ரெண்டு ஒன்று முதல் எட்டு வரை உள்ள வசனங்களில் பவுல் எபேசியருக்கு எழுதுகிறார். தகுதியில்லாத நம்மை கர்த்தர் தெரிந்து கொண்டு மரித்த நம்மை தமக்குள் உயிர்ப்பித்து ரட்சிப்பை அருளியது அவர் நம்மேல் பாராட்டிய கிருபை. அது இலவசமாக ஈவாக கொடுக்கப்பட்டது. ஆனால் அது இயேசு கிறிஸ்துவால் விலைக்கிரயம் செலுத்தி வாங்கப்பட்டது. இந்த கிருபையின் நிலைத்திருக்க வேண்டுமானால் நாமும் தியாகமுள்ள உத்தமமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். இந்த கடைசி காலத்தில் முடிவு பரியந்தம் நிலை நிற்பவர்களே ரட்சிக்கப்படுகிறார்கள். ஆதியாகமம் ஆறு ஆறு முதல் பதிமூன்று வரை படிக்கும்போது மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாதது என்று கர்த்தர் கண்டு தம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இது இதயத்திற்கு விசனமாயிருந்தது என்று எழுதப்பட்டுள்ளது. கர்த்தர் மனஸ்தாபப்படுவாரானால் தொடர்ந்து அழிவும் நியாயத்தீர்ப்பும் பூமியில் உண்டாகிறது. அப்பொழுது கர்த்தர், நான் சிருஷ்டித்த மனுஷனை பூமியின் மேல் வைக்காமல் மனுஷன் முதற்கொண்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் உண்டாயிருக்கிறவைகளை நிக்கிரகம் பண்ணுவேன். நான் அவர்களை உண்டாக்கினது எனக்கு மனஸ்தாபமாயிருக்கிறது என்றார். கர்த்தர் மனஸ்தாபப்பட்டபடியால் இந்த உலகத்தையும் ஜனங்களையும் அழிக்கும்படியாக தீர்மானம் செய்தார். இந்த உலகத்தின் ஜனங்கள் எல்லாரையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய பார்வையில் நோவா உத்தம வாழ்க்கை வாழ்கிற மனிதனாக இருந்தார். நோவா தன் காலத்திலே இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான். தன்னை சுற்றியுள்ள ஜனங்கள் பொல்லாதவர்களும் கொடுமை உள்ளவர்களாய் இருந்த போதும் நோவா சஞ்சரிப்பது மிகவும் கடினமான ஒரு காரியம். நீதிமானும் உத்தமனுமாக வாழ்வது மிக மிக கடினமான காரியம். ஆனால் இப்படிப்பட்ட மனிதர்கள் மேல் கர்த்தர் கிருபை பாராட்டுகிறார். சங்கீதம் பதினைந்து ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள வார்த்தைகளில் தாவீது உத்தமமான வாழ்க்கை என்ன என்பதை ஒரு பட்டியலை எழுதுகிறார். அவன் தன் நாவினால் புறங்கூறாமலும் தன் தோழனுக்கு சீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான். ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீர்ப்பானவன், கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான். ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான். தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காலும் வாங்காமலும் இருக்கிறான். இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை என்று தாவீது குறிப்பிடுகிறார்.
அது மாத்திரமல்ல, ஆதியாகமம் ஏழு ஐந்தில் நோவா தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தான் என்று படிக்கிறோம். கர்த்தர் கட்டளையிட்டபடியெல்லாம் செய்து இந்த கடைசி காலத்தில் நீதிமானும் உத்தமமான வாழ்க்கை வாழும்போது கர்த்தருடைய கிருபை நம்மேலும் நம் குடும்பத்தின் மேலும் கடந்து வருகிறது. நாம் கர்த்தரை இரவும் பகலும் வாஞ்சையோடு தேடி நம் நேரங்களை அவர் சமூகத்தில் செலவு செய்வது, அவருக்காக பரலோக ராஜ்யத்திற்காக தியாகத்தோடு சுவிசேஷத்தின் பணியை நிறைவேற்றுவது கர்த்தரோடு சஞ்சரிப்பதாகும். நோவா கர்த்தரோடு சஞ்சரித்து கொண்டிருந்த போது மனிதர்களை அழிப்பேன் என்று சொன்ன கர்த்தர் அழிவின் காலத்தில் நோவாவுக்கு கிருபை பாராட்டினார். நோவாவின் நிமித்தம் அவன் மூன்று குமாரர் குடும்பத்திற்கும் கிருபை கொடுத்தார். நோவாவை பேழையில் வைத்து காப்பாற்றினார். பேழைக்குள் பிரவேசிக்க சுற்றியுள்ள ஜனங்களுக்கும் தருணம் கொடுக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் உணர்வடையாதவர்களாக தங்கள் துன்மார்க்க வாழ்க்கையை விட மனம் மற்றவர்களாக மாண்டு போனார்கள். மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து மறுபடியும் வரும் நாட்களும் நோவாவின் நாட்களை போன்றதே. மத்தேயு இருபத்தி நான்கு முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்பது உள்ள வசனங்களில் நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். எப்படியெனில், ஜல பிரளயத்துக்கு முன்னான காலத்தில் நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜல பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போக மட்டும் உணராதிருந்தார்கள். அப்படியே மனுஷகுமாரன் வருங்காலத்திலும் நடக்கும் என்று எழுதப்பட்டுள்ளது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறது என்பதை சிந்தித்து பார்ப்போம். கர்த்தருக்கு முன்பாக விலைக்கிரயம் உள்ள உத்தமமான நீதிமானாக வாழ்வது என்பது இந்த காலத்தில் மிகவும் கடித கடினமான சவாலான காரியம். அறிவியலும் தொழில்நுட்பங்களும் பெருகி வரும் கடைசி காலத்தில் ஒவ்வொரு மணித்துளியையும் மனிதர்கள் பணம் சம்பாதிப்பதில் செலவு செய்கிறார்கள். நோவாவை போல பல மணி நேரங்கள் கர்த்தரோடு சஞ்சரிப்பது சாத்தியமில்லாத காரியம். ஆனால் தீர்மானத்தோடு நோவாவை போல கர்த்தரோடு சஞ்சரிக்கும் போது கர்த்தருடைய கிருபை நம்மேல் மாத்திரமல்ல, நம் நிமித்தம் நம் குடும்பங்கள் மேலும் இறங்கி வருகிறது. வரப்போகிற கொடிதான அழிவிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள முடியும். இதை உணர்ந்தவர்களாக வேத வாசிப்பு, ஜெப நேரங்களை அதிகப்படுத்தி கர்த்தரோடு சஞ்சரிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் தேவனே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் அனுப்பி எங்களை மீட்டுக் கொண்டபடியால் ஸ்தோத்திரம். சிலுவையில் ஜெயம் எடுத்த இயேசு கிறிஸ்துவே, உம்மோடு சஞ்சரிக்க ஜெப நேரங்களை அதிகரிக்க எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய கிருபை எங்கள் மீதும் குடும்பங்களின் மீதும் சந்ததியின் மீதும் தேசங்கள் மீதும் கடந்து வர உதவி செய்யும். எங்களை சுற்றியுள்ள ஜனங்கள் கிறிஸ்துவாகிய பேழைக்குள் பிரவேசிக்க எங்களை கடைசி கால அபிஷேகத்தால் நிரப்போம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.